எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. என்னடா இது வானலை காமிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு ஆர்கானிக் ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷன் தான். ஆர்கானிக்காக நாங்களே எங்கள் கையால் வீட்டில் சுத்தமாக ஃபஸ்ட்டு கிரேடு தேங்காய் எண்ணெய் வாங்கி செய்கிற ஹேர் ஆயில் தான் இது. வீட்டில் செய்கிற ஹேர் ஆயில்னாவே டீஃபால்ட்டாக எல்லாருமே சில பொருட்களை சேர்த்து செய்வாங்க. அதாவது கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, வெந்தயம், அப்புறம் வெட்டி வேர், செம்பருத்தி இலை, பூ, இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து செய்வாங்க. ஆனால் நாங்கள் வந்து முப்பது வகை மூலிகைகளை சேர்த்து இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணுறோம். எல்லா மூலிகைகளையும் கரெக்டான விகிதத்தில் கலந்து ப்ராப்பர் டெம்பரேச்சரில் கொதிக்க வச்சு ரெடி பண்ணுறோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால சீக்கிரம் இந்த ஆயில் கெட்டு போகாது, நல்ல மணத்தோட நிறைய நாளைக்கு இருக்கும். இந்த ஆயிலை வந்து கண்டினியூவாக நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுனால முடி கொட்டுறது நல்லாவே கம்மியாயிடுது. அதே சமயம் பொடுகு தொல்லை வர்றதில்லை. அதாவது நியூ ஹேர் க்ரோத் வந்து நல்லா இன்டியூஸ் பண்ணி விடுது. நல்லா பூஸ்ட் ஆகி நல்லா சூப்பரான ஹேர் க்ரோத்து நமக்கு கிடைக்கிது. அதுவும் அந்த நியூ க்ரோத் வர்றது வந்து நல்லா திக்னஸாக வருதுங்க. இது வந்து நாங்கள் எங்களோட அனுபவத்தில் சொல்கிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட டென் இயர்ஸாக நாங்கள் இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக தலையில் உள்ள நரம்புகள் எல்லாம் நல்லா ரிலாக்ஸ் ஆகி தூக்கம் நல்லா வருதுங்க. ஒரு மனுஷனுக்கு மிக முக்கியமான ஆரோக்கியமே வந்து தூக்கம் தானேங்களே. தூக்கம் நல்லா இருந்தாவே அவனுடைய உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நீங்கள் போனீங்கன்னா நல்லா தூங்குறீங்களா, நல்லா சாப்பிட்றீங்களா, இப்படி தான் கேட்பாங்க. அதாவது இந்த ஆயிலை பத்து வருஷத்துக்கு மேலே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நல்ல டார்க் க்ரீனில் ஆயில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ கோயம்புத்தூரில் ஒரு ரெண்டு மூணு மாதமாக நல்ல மூவிங்கில் இருக்குது இந்த ஆயிலு. அதாவது நான் hundred M L, two fifty M L, five hundred M L இந்த ரேஞ்சில் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஆயில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஆயில் வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராப்பரான தண்ணி குடிக்கணும், நல்லா தூக்கம் இருக்கணும். தலையில் ஹேர் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது நம்ம அப்ளை பண்ணணுங்க. அதாவது நைட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. நாள் ஃபுல்லாக ஹேரை ஹேரில் வந்து ஆயில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா வந்து இந்த பொடுகு தொல்லை, பேன் தொல்லையெல்லாம் அந்த அழுக்குனால நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஆயிலை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ ஆர்கானிக்காக ஒரு ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணணும் ஹேருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆயிலை யூஸ் பண்ணிங்கன்னா மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ரெகுலராக இந்த ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஷாம்புவை அடிக்கடி மாற்றாதீங்க. மீண்டும் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Till then bye from Latha.